இன்றைக்கி நாம் எங்கள் ஊர் ஸ்பெஷல் கிழங்கு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இது உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிழங்கு கூட்டு செய்கிறதுக்கு 1 கிலோ கம்பு கிழங்கு அதோட தோலை எல்லாத்தையுமே எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியில் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண இந்த கிழங்கு துண்டு எல்லாத்தையுமே குக்கரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு 4 விசில் மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. இது வேகக்கூடிய நேரத்திலே இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே ரெடி பண்ணிடலாம். அரை கப் அளவுக்கு தேங்காயை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே 10 பல்லு பூண்டை தோலை உரிச்சு இல்லைன்னா தோலோட சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 20 சின்ன உள்ளி சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ கிழங்கு வேக வச்சுருந்தோம். 4 விசில் வந்துட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா திறந்துக்கோங்க. பாருங்கள், கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி மாவு மாதிரி வெந்திருக்கணும். இப்போது இது போல் ஒரு ஆப்பையை வச்சுட்டு இந்த கிழங்கை லைட்டாக கலந்து விட்டுட்டு லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. நல்ல மாவு மாதிரி மசிச்சு எடுக்கணும்னு தேவையில்லை. 1-2 துண்டாக இருக்கிற மாதிரி இது போல் மசிச்சுக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் வத்தல் பொடி, 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி, கூடவே அரை ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் மல்லி சேர்க்காம தனியாக அரைச்சி வச்சுருப்பேன். நீங்கள் வந்து மல்லி சேர்த்து குழம்புத்தூள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தனியாக மல்லிப்பொடி சேர்க்கணும்னு தேவையில்லை. இந்த குழம்புத்தூளில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். இந்த ரெசிபி வேணும்னா கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். இப்போ 3 வித அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி கலந்துக்கிட்டால் போதும். இது வந்து அடுப்பில் வைக்க வேண்டாம், இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு மண் சட்டியை வச்சுட்டு சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிச்சிட்டு 2-3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தீயை குறைச்சி வச்சுட்டு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் மசாலா, அது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கிழங்கு, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கிழங்கு கூட்டுக்கு வத்தலை விட நல்ல மிளகு அதிகமாக சேர்த்து செஞ்சோன்னா நல்ல காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிழங்கு வேக வைக்கும்போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருந்தேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் தீயை மிதமான தீக்கும் குறைவான தீக்கும் இடையிடையாக மாற்றி விட்டு இதை கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு இதை வேக வைக்கக்கூடாது, அடி பிடிக்கும்.
கிழங்கு அப்படிங்கிறதுனால டக்கு டக்குனே அடி பிடிக்கும். அதனால இடையிடையாக கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி கிழங்கு கூட்டு நல்லா கம கமன்னு வாசனையோடு ரெடியாக இருக்குது. இந்த கிழங்கு கூட்டு செய்யும்போது உங்ககிட்ட நெத்திலி மீன் கிடச்சிச்சின்னா ஒரு 10 நெத்திலி மீன் மட்டும் போட்டுட்டு இதை செஞ்சு பாருங்கள். அதோட டேஸ்ட்டும் மணமும் இன்னும் ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது எங்கள் ஊர் ஸ்பெஷல். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த கூட்டு சாப்பிடும்போது சோறை விட அதிகமாக எடுத்து வச்சு சாப்பிடுவோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சோறு இல்லாமல் வெறும் கூட்டு மட்டுமே சாப்பிடலாம், வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். நீங்கள் குழம்பு ஏதாவது செய்யணும்னு கூட தேவையில்லை. ஒரு வேளை குழம்பு வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் குழம்பு இல்லைன்னா தக்காளி ரசம் வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க இந்த கிழங்கு கூட்டு. உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.